Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நாட்டை நேசிக்கின்ற மற்றும் நாட்டின் நலனை விரும்பும் ஒவ்வொரு இந்திய குடிமகனையும் சங்கி என்று சொல்லலாம் அப்படின்ற மாதிரி பாஜகவை சேர்ந்த கோயம்புத்தூர் தெற்கு எம்எல்ஏ ஆன வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய இந்த கருத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நான் சங்கி இல்லை, அதை சொன்னாங்க பாரு, அவங்க தான் சங்கி. உங்கள் நாட்டு மக்கள் மேலே பற்று இல்லாதவங்க தான் அதை சொல்லுவாங்க. பற்று உள்ளவங்க சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அப்போ சொல்கிறவங்க தான் அதனுடைய, அவங்க தான் அதை என்ன எடுத்துக்க வேண்டியதுதான்.
இப்போ எதனால அவங்க இப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்க பாரதிய ஜனதாவுடைய இது, அவங்க அந்த விசுவாசத்தில் சொல்லியிருக்கலாம். எலெக்ஷன் வருதுல்ல, அதனால் கூட சொல்லியிருக்கலாம். பாரதிய ஜனதா இங்கே ஆட்சி அமைக்க போகிறது கிடையாது, அது வேறு விஷயம். இருந்தாலும் இங்கே வந்து அந்த அம்மா வானதி சீனிவாசன் பேசுனது தவறு. நாட்டு மக்களெல்லாம் பற்று உள்ளவங்கெல்லாம் சங்கி கிடையாது, அது பற்று இல்லாதவங்க தான் சங்கி.
ஒரு 50 ஆண்டு காலத்திற்கு முன்பாக தமிழகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் கஷ்டப்பட்டவர்கள், ஒருவருக்கு ஒருவர் அடிமையாக இருந்தவர்கள். இதை மீண்டும் உருவாக்குவதற்காக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு தான் சங்கி. இன்றைக்கி தமிழ்நாடு எவ்வளவோ முன்னேறி இருக்குது. இதுக்கு காரணம் வந்து சங்கியை விரட்டியதன் மூலமாகத்தான் அவர்கள் மீண்டும் தலை தூக்குவதற்கு துணிகிறார்கள். மக்களே உஷாராவீர். சங்கிங்கிறது சனாதனத்தை விரும்பக்கூடியவர்கள், சனாதனத்தை நிலைநாட்டக்கூடியவர்கள் அனைவருமே சங்கிதான். அதில் யாராக இருந்தாலும் உட்பட்டவர்கள் தான். ஆதி காலத்தை போல் நாம் மீண்டும் கஷ்டப்பட வேண்டும். படித்தவர்கள் மீது பொறாமைப்படுபவர்கள் அனைவருமே சங்கிதான்.
அவ்வளோதான் அவங்க சொல்கிற அந்த வானதி சீனிவாசன்லாம் வந்து இன்றைக்கி வந்தாங்க அரசியலுக்கு. இந்த 10 வருஷமாக இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி எங்கே போனாங்க? வானதி சீனிவாசன் யார், annamalai யார், இவங்களாம் எங்கே இருந்தாங்க? இவங்கெல்லாம் ஒரு எழுக்கத்துக்காக உருவாக்கப்பட்டவங்க. இவங்கெல்லாம் சொல்கிறது முடியாது. இந்த எலெக்ஷனை பார்க்க தானே போகிறாங்க. மக்களுடைய மனநிலை இப்போ இருக்கிற மக்களை மனநிலை சொல்ல மாட்டாங்க, மனசில் வச்சுப்பாங்க. கரெக்டாக நேரம் வரும்போது யாருக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அவங்களுக்கு தெரியும்.
இப்போ வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து இப்படி சொல்றாங்க இல்லையா, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக அதெல்லாம் வந்து அதெல்லாம் ஏற்றுக்கவே மாட்டாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் யாரும் கணக்கில். எவ்வளோ வேலை இருக்குதுங்க எங்களுக்கு. சங்கிகள்லாம் என்னங்க அவங்க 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 சொல்கிறது முறையாக 5 வருஷம் கொடுத்த மக்களுக்கு அங்கே என்ன செய்திருக்காங்க போய் பாருங்கள். அவங்களும் ஒரு எம்எல்ஏ தொகுதியில் இருக்கிறாங்க கோயம்புத்தூரில். அங்கே அவங்க என்ன செய்திருக்காங்களோ அதை சொல்லணும், அங்கே என்ன ப்ராப்ளம்னு அதை சொல்லணும். இவங்க விட்டு போட்டு இவங்க ஸ்ட்ரெயிட்டாக தமிழ்நாடு விட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டாங்க இவங்க இந்தியாவுக்கு. இதெல்லாம் சரி கிடையாதுங்க. சமாதானம் தான் நாங்கள் விரும்புகிறது. எப்பவுமே சமாதானம் தான் எங்களுக்கு பிடிச்சது. சமாதானம். அந்த சமாதானத்துக்குள்ளது திராவிட மாடல் தான். அது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நாட்டை நேசிக்கின்ற எவரும் வந்து சங்கி என்று கூறுவது யாரும் விரும்ப மாட்டார்கள். சங்கி என்றால் அது வந்து ஒரு தவறான ஒரு வார்த்தையாக மக்கள் மீது சமுதாயத்தின் மீது நலன் கொண்டவர்கள் கூறுகின்ற நினைக்கின்ற ஒரு கூற்று. சங்கி என்ற வார்த்தைக்கு யாரும் பயன்படுத்தாமல் இருப்பது நாட்டின் அமைதிக்கும் சமுதாயத்தின் அமைதிக்கும் முக்கியமான ஒன்றாகும். வானதி சீனிவாசன் அவருடைய விளம்பரத்துக்காகவும் அவர் அவருடைய அரசியல் விளம்பரத்துக்காக முழுக்க முழுக்க சொல்லப்பட்டதாகும், வேறு ஒன்றும் இல்லை.
அவங்க இப்படி பேசுனது வந்துட்டு சரியா?
முற்றிலும் தவறு.
அம்மா வானதி ஸ்ரீ அவர்களே, நீங்கள் ஒன்று நன்றாக தெரிய வேண்டும். என்ன நன்றாக தெரிய வேண்டுமென்றால் அம்பேத்கரை படியுங்கள், இல்லை என்றால் பெரியாரை படியுங்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் எதிர்ப்பலைகள் எதிர்கொண்டு இருக்கின்றன. தமிழ்நாட்டில் உள்ளவர்களெல்லாம் என்ன சர்வ வல்லமை படைத்தவர்கள். நீங்கள்லாம் அற்பமாகி விடுவீர்கள், அப்பளமாகி விடுவீர்கள், இது உறுதி.
எப்படி சங்கின்னு சொல்ல முடியும்? தப்பு இல்லையா அது? நாட்டுக்காக பாடுபட்டவங்களே சங்கி ஆகிட முடியுமா? யார் பாடுபட்டிருக்கா அப்படி? யார் பாடுபட்டிருக்கா? மகாத்மா காந்தி சங்கியா? வல்லபாய் பட்டேல் சங்கியா? யார் அவங்களாம் சங்கியா? இல்லையே. வானதி சீனிவாசன் சங்கியா? இல்லையே. இல்லையே, அவங்க சங்கி கிடையாது. பிராமணா அவங்க? இல்லையே. அப்புறம்
அப்போ எப்படி அவங்க சொல்றாங்க இந்த மாதிரி நாட்டை வளர்ச்சி?
அது அரசியல் எல்லாம் பைசா தான். இன்றைக்கி அரசியலே ஒரு வியாபாரமாக போயிடுச்சு. அதனால் அவங்க சொல்கிறாங்க. யார் தான் இப்போ சீமான்லேருந்து எடுத்துங்க, எல்லாருமே எடுத்துங்க, எல்லாம் வியாபாரமாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. யாரும் நாட்டு மக்களுக்காக யாருமே இது பண்ணலையே. கையும் காலையும் உயர்த்தி பேசுகிறாங்க, உயர்த்தி பேசுகிறாங்க, வாய் உயர்த்தி பேசுகிறாங்க, கை உயர்த்தி பேசுகிறாங்க. அவங்களாம் அரசியல்வாதியும் சொல்லிக்கிட்டு நாட்டை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. யாருமே வந்து உண்மையாக நாட்டுக்காக யாரும் இல்லையே சொல்லுங்கள். இல்லையே. செக்கு எழுத்த சிதம்பரனார் மாதிரி இவங்க கஷ்டப்பட்டுருக்காங்களா? இல்லையே. என்ன பண்ணியிருக்காங்க?
யார் நாட்டுக்காக உழைக்கிறவங்க சங்கி கிடையாது, பிறரை கெடுக்கிறவங்க தான் சங்கி. அவங்கள தான் சங்கின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சங்கினா வந்து தியாகப்பட்டம் கிடையாது இவங்க சொல்கிற மாதிரி. சங்கிங்கிறது வந்து பிறரை துன்படுத்துறது, பிறருடைய சொத்தை அபகரிக்கிறது, பிறர் சமூகத்தோடைய இது பண்ணுறது பேர் தான் சங்கி. அதாவது வானதி சீனிவாசன் சொன்னாங்க, நாட்டை நேசிக்கிறவங்க தான் சங்கின்னாங்க. நாட்டை நேசித்தால் கவலை கிடையாது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட மதத்தை நேசிக்கிறவங்கள தான் சங்கிங்கிறாங்க, குறிப்பிட்ட வழிபாடு தலங்களை இடிக்கிறவங்கள தான் சங்கிங்கிறாங்க, குறிப்பிட்ட இனத்தை அழிக்க போகிற நினைக்கிறவங்க தான் சங்கிங்கிறாங்க.
சங்கி கண்டிப்பாக கிடையாதும்மா.
அப்போ வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து இப்படி சொல்றாங்க இல்லையா, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைம்மா, அந்த ஐடியாவே எனக்கு இல்லைம்மா.
சங்கி யாருமே இல்லை. சங்கி அவங்க தான் சங்கின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அதாவது அவங்க பார்வைங்களாம் அந்த மாதிரி இருக்குது. நாட்டுக்காக பாடுபடுறதுலாம் சங்கின்று அது சொல்கிறது, அவங்க சொல்கிறது ஒரு தப்பான இதுதான். எவ்வளோ தலைவர்கள் நாட்டுக்காக உழைச்சிருக்காங்க, எவ்வளோ பாடுபட்டிருக்காங்க. உதாரணமாக நம்ம முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம நாட்டுக்காக எத்தனையோ திட்டங்களை வந்து இந்த தமிழ்நாட்டுக்காக எவ்வளோ திட்டங்களை எத்தனை தொழிற்சாலையும் எவ்வளோ கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அவர் நான் சங்கின்னு சொல்கிறதா? அது மாதிரி நம்ம முன்னாள் முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரன், ஜெயலலிதா அம்மையார், இந்த மாதிரி எத்தனை பேர் வந்து இந்த நாட்டோட வளர்ச்சிக்காக நிறையா பாடுபட்டிருக்காங்க. அவங்களாம் அவங்க சொல்கிறது அவங்க பார்வை வந்து ஒரு சங்கிங்கிற பார்வையில் தான் இருக்கணும்னு ஒரு பொது பார்வையாக இல்லை. இதுதான் என்னுடைய கருத்து.
அப்படி வளர்ச்சி தரக்கூடிய ஒரு சங்கி என்று சொல்லுகிறவர்கள் நாட்டில் வந்து ராமராஜ்யம் உருவாக போகிறது, நாடு முன்னேறப் போகிறது என்று சொல்லக்கூடிய அனைவரும் வெளிநாட்டில் உள்ள சங்கி விரும்பிகள் அனைவரும் இந்தியாவிற்கு திரும்பி வந்து விடுவார்களா?
தங்களுடைய வருமானத்தை இழந்து இங்கே வந்து இங்கே உள்ள நாடு முன்னேறி இருக்கிறது என்பதை புரிந்தவர்களாக இருந்தால் சங்கிகள் அனைவரும், வெளிநாட்டில் வாழக்கூடிய சங்கிகள் அனைவரும் இந்தியாவிற்கு வந்து விடுவார்களா? வந்துவிட்டால் நாடு முன்னேறி என்ற அர்த்தம். அமெரிக்காவிலும் கனடாவிலும் இங்கெல்லாம் இருக்கக்கூடிய அனைவரும் மேல்தட்டில் உள்ள படித்தவர்கள், அவர்கள் அனைவரும் சங்கிகள் தான். நாடு நாசமாக போக வேண்டும் என்று விரும்புபவர்கள் தான் சங்கி. இதுதான் என்னுடைய பதில்.
அவங்களுக்கு ஒரு கொள்கையே கிடையாது. அவங்களுக்கு ஆர்எஸ்எஸ்னாலே ஒரு இழுக்கம் தானே. யாருன்னா நல்லா இருந்தாங்கன்னா அங்கே கலைக்கிறது, ஏதாச்சும் ஒரு நாட்டில் பிரச்சனை ஏற்படுத்தினா அப்போ தான் ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ்ன்னு எத்தனை வருஷமாக இப்போ சொல்கிறாங்க? இந்த 10 வருஷமாக தான் சொல்கிறாங்க. ஆர்எஸ்எஸ்ன்னு இந்தியா ஃபுல்லாக எப்படின்னா பேசியிருக்காங்களா? சுதந்திரம் வந்ததா அப்போ ஆர்எஸ் இருந்ததா? சுதந்திரம் கிடைக்கும்போது ஆர்எஸ் இருந்ததா? இல்லை. இவங்களா ஒரு இயக்கத்தை ஏற்படுத்தி வச்சுக்கின்னு, இவங்களா ஒரு ஆளுங்களை கூட்டு சேர்த்து வச்சுக்கின்னு ஒரு மதத்தை இழிவுபடுத்துறதும் ஒரு மதத்தை தூக்கி வைக்கிறதும். இந்தியான்றது சமாதான கொடி, சமாதான உலகம். இங்கே எல்லா மதத்தினரும் ஒன்றா இருப்பாங்க. அந்த சந்தோஷத்துக்கு கெடுக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருந்தால் என்ன பண்ணுறது? ஜனநாயகத்தில் எல்லாம் பொருளாதாரம் எவ்வளோ வீக்காக இருக்குது அதை பார்க்கறது கிடையாது. நாட்டில் எவ்வளோ கலவரங்கள் இருக்குது அதை பார்க்கறது கிடையாது. ஸ்கூலில் படிக்கிற பசங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நல்லா படிச்சுட்டா வேலை இல்லை. எத்தனை பேர் கல்லூரியில் படிச்சுட்டு டிகிரி வாங்கிட்டு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. இன்னும் அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? 10 வருஷம் 10 வருஷம் இருக்குது. மத்திய அரசாங்கன்றது ஒரு பெரிய அரசாங்கம். அவங்க தான் மாநில அரசாங்கங்களுக்கு ஒதுக்கணும். எந்த விதத்திலும் ஒரு அதை தமிழ்நாட்டை ரொம்ப வஞ்சிக்கிறாங்க, கொடுமையாக வஞ்சிக்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
சங்கின்றதுக்கு வந்து அது வந்து ஒரு மதசார்பற்ற ஒரு நாட்டில் வந்து பேசுறதே தவறு. யாருமே வந்து அதை வந்து நம்ம ஏற்றக்கூடாது. மதம் வந்து மக்களுடைய நல்வழிப்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் மதம். மதத்தில் வந்து எந்த வேறுபாடும் கிடையாது. மனிதனுடைய ஒழுக்கத்துக்காகவும் வாழ்விலை நடைமுறைக்காகவும் ஒரு ஒழுக்க நெறியை கற்பிப்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் மதம். எந்த மதத்தையும் நாம் வந்து ஒரு உதாசீனப்படுத்தக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது, கொச்சப்படுத்தி பேசக்கூடாது. இந்த மதசார்பற்ற ஜனநாயக நாட்டில் எந்த ஒரு அரசியல் தலைவரும் இது மாதிரி பேசுவது கண்டிக்கக்கூடியது.
சங்கின்னா ஆர்எஸ்எஸ். ஆமாம், அதான் சொல்லுவாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். மற்றபடி வானதி சீனிவாசன் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதான் அது.
இப்போ எதனால அவங்க அப்படி சொல்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது வந்து அவங்க சேஃப்டிக்காக BJP party member, they have to tell like that only.
அதாவது அவங்க வந்து பேசுகிற வந்து பிரித்து பேசுகிற மாதிரி தான் இருக்குது. நான் எல்லா இந்த நாடு வளர்ச்சி அடைறதுக்கு எல்லா மக்களுமே பாட்டு தான் படுறாங்க. அதில் இல்லை மதம், ஜாதி, எந்த மொழி எதுவுமே கிடையாது. எல்லா மக்களும் வந்து நாடினுடைய வளர்ச்சிக்காக எல்லாருமே பாடு தான் படுறாங்க, எல்லாரும் பாடுபடுறாங்க.
அவங்க வந்து இப்போ இந்த மாதிரிலாம் பிரித்து பேசி அவங்க வந்து பிளவுபடுத்துறது தான் அவங்க இப்போ இதாக இருக்குது. அவங்களுடைய பார்வை வந்து ஒரு பிளவுபட்ட பார்வையாக தான் இருக்கும் ஒழிச்சு மக்கள் வந்து பொது பார்வையாக இல்லை.
அப்போ இராணுவ வீரர்கள் பூரா சங்கியா? அவங்க தான் உண்மையாக உழைக்கிறாங்க. நம்மளாம் திருடி திங்கிறோம், அவங்க உழைக்கிறாங்க. நம்ம வந்து அவங்க பேரை சொல்லிட்டு சுரண்டி சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியாக காரில் போயிட்டுருக்குறோம். அவன் பனிமலையில் நிற்கிறான். அப்போ அவன் சங்கியா? அவன் உண்மையான தியாகி. நம்ம தான் சங்கி. பிறருடைய மதத்தை அபகரிக்கிறது, பிறருடைய பொருளை அபகரிக்கிறது, பிறருக்கு தொல்லை கொடுக்குறவன் பேர் தான் சங்கி. சங்கின்னு அது கெட்ட வார்த்தைலாம் கிடையாது. இவங்க நினைக்கிற மாதிரி துரோகின்னு அர்த்தம், மோசக்காரன்னு அர்த்தம். அதான்.